நரேந்தர் வாங்க, ஹாய். ஞாயிறின் ஞாபகமே வாழ்க. அப்படியா? ஓகே. எஸ்கே உன் சிரிப்பு அழகு, நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினேஷ், சண்டே ஸ்பெஷல் என்ன? சண்டே ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சூப்பர். ஹலோ ஹலோ, நான் லைக் போட்டேன். ஓகே வாங்க, ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சூப்பர். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். சாப்பாடு என்ன? மதிய வணக்கம் அனைவருக்கும். லைவ்ல இருக்கவங்க அனைவருக்கும் மதிய வணக்கம். S one smile please you look. Thank you, bye. Mukesh hi hi தங்கம், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ சூப்பர். அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி பிரியங்கா. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன் ஆரஞ்சு வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வரும்போது சிரிச்சுட்டே வரீங்க. ஏப்பா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. சதீஷ், ஆமாப்பா டுடே எங்கள் வீட்லேயும் ஒன்றும் இல்லைப்பா. அப்படியா? ஓகே. அதுக்காக என்ன பண்ணுறதுங்க? இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதான். அதுக்குன்னு வார வாரம் ஸ்பெஷலாக பண்ண முடியுமா? அப்படிலாம் பண்ண முடியாது. தினேஷ் தலை ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். அப்படியா? ஓகே. நெட்டை என்ன பண்ணுற? Guhan I am working to company. அப்படியா? ஓகே ஓகேங்க. என்னங்க இன்னைக்கு இல்லையா? ஸ்வரன் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? என் சேனலுக்கு புதுசாக வந்தால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? என்னோட வீடியோஸ்லாம் பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வணக்கம். என்ன சாப்பாடு? சாப்பாடு கூழு கூழு வாங்க குடிக்கலாம். குகன் ஓவர் டைம். அப்படியா? Okay okay. White சிக்கனில் சிக்கன் எதுவும் செய்யலையா? இல்லைங்க, செய்யலைங்க. வணக்கம், நல்லா இருக்கேன் பிரியா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க. வணக்கம் ராகவன் வாங்க. மட்டனா சிக்கனா? எதுவுமே இல்லைங்க. மான்ராஜன் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டாச்சா? சண்டே மதியம் வணக்கம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் என்ன சமையல்? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, சிம்பிளாக தான். ஓகேவா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? என் சேனலுக்கு புதுசாக வந்தால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புகன் சாம்பார் சாதம். சாம்பார் சாதமா? ஓகே ஓகேங்க. தினேஷ் தலை இங்கும் ஒன்றும் இல்லை, சாம்பார் தான். அப்படியா? ஓகேங்க ஓகேங்க. எதா இருந்தாலும் நல்லா நல்லா சாப்பிட்டா ஓகே தான். ஓகேவா? சந்தோஷ் வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய்க்கா, வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என் சேனலுக்கு புதுசாக வந்து லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. லைவ்ல இருக்கவங்கள எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் எதுவும் தப்பாக பேசினா மன்னித்து கொள்ளுங்கள். மகளின் நண்பன் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ ஒரு பாட்டு பாடுங்க. எனக்கு பாட்டெல்லாம் அவ்வளோதான் வராதுங்க. ஓகேவா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லோகேஷ் ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என் சேனலுக்கு புதுசாக வந்தால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சந்தோஷ் எஸ்கா, I am so new to your channel. அப்படியா? ஓகே, நன்றி நன்றி நன்றி. Thank you so much Santhosh. You voice good லவ்க்கா. அப்படியா? ஓகே ஓகே, நன்றி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன? எங்கே போனீங்க? எங்கேயும் போகலையா? நாங்களும் எங்கேயுமே போகலங்க. தினேஷ் தலை பாட்டு பாட பாட்டு பாட சொல்கிறாங்க, பாடுங்க, கலாய்க்காதீங்க. என் சேனலுக்கு புதுசாக வந்தால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா?